கேள்வி எண் ஒன்று. இந்தியாவில் மொழி அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்ட முதல் மாநிலம் எது? Answer is option D Andhra Pradesh. கேள்வி எண் இரண்டு. மாநில மறுசீரமைப்பு திட்டத்தின்படி மொழியியல் அடிப்படையில் மாநிலங்களின் எல்லைகள் எந்த ஆண்டு மறுசீரமைப்பு செய்யப்பட்டது? ஆன்சர் is option A ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. கேள்வி எண் மூன்று. இதுவரை தமிழகத்தில் பிரிக்கப்படாத மாவட்டங்கள் எது? ஆன்சர் is option C இவை அனைத்தும். கேள்வி எண் நான்கு. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் எது? Answer is option A Doddabetta. கேள்வி எண் ஐந்து. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் எது? Answer is option D Cuddalore. கேள்வி எண் ஆறு. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் எது? Answer is option B Dharmapuri. கேள்வி எண் ஏழு. நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையே காணப்படும் பீடபூமி எது? Answer is option A Coimbatore பீடபூமி. கேள்வி எண் எட்டு. கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென்பகுதியில் உள்ள உயரமான சிகரம் எது? Answer is option B Solaikkaradu. கேள்வி எண் ஒன்பது. ஆற்றுத்தீவான ஸ்ரீரங்கம் எந்த இரு ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ளது? Answer is option C A மற்றும் பி. கேள்வி எண் பத்து. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? ஆன்சர் is option A வரையாடு. கேள்வி எண் பதினொன்று. இந்தியாவின் மூன்றாவது நீளமான கடற்கரையை கொண்ட மாநிலம் எது? Answer is option A Tamil Nadu. கேள்வி எண் பனிரெண்டு. இந்தியாவின் மிக நீண்ட கடற்கரையை கொண்ட மாநிலம் எது? Answer is option A Gujarat. கேள்வி எண் பதிமூன்று. தமிழ்நாடு உருவான காலகட்டத்தில் எத்தனை மாவட்டங்கள் மட்டுமே இருந்தன? ஆன்சர் is option D பதிமூன்று மாவட்டங்கள். கேள்வி எண் பதினான்கு. பழனி மலையின் மிக உயரமான சிகரம் எது?
Answer is option C Vantharao. கேள்வி எண் பதினைந்து. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள மலைகள் எது? Answer is option B Elamalai குன்றுகள். கேள்வி எண் பதினாறு. தமிழ்நாட்டில் மலை அணில் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer is option D Virudhunagar. கேள்வி எண் பதினேழு. தமிழ்நாட்டில் உள்ள எந்த மலை தெற்கு கைலாயம் என்று அழைக்கப்படுகின்றது? Answer is option A Pothigai மலை. கேள்வி எண் பதினெட்டு. கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம் எது? Answer is option B Melpattu. கேள்வி எண் பத்தொன்பது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு எந்த மலைத்தொடரில் உள்ளது? Answer is option A Servarayan மலைத்தொடர். கேள்வி எண் இருபது. தமிழ்நாட்டில் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள பீடபூமி எது? Answer is option B Baramahal பீடபூமி. இது உங்களுக்கான கேள்வி. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள கொல்லிமலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சரை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.